நாடாண்ட நாடார் உள்ள சொந்தங்களே வணக்கம். சிங் நாடார் பேசுகிறேன். சமீப காலமாக வந்து வியாபாரிகள் தாக்கப்படும் தாக்கப்படுதாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி நானும் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். இப்பவும் வந்து திருவள்ளூரில் ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கு உடனே அமைப்பு எல்லாம் சேரணும், வைக்கணும், மேலேருந்து கீழே விழுந்துடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணுதுங்க. அது ஒரு நல்ல முயற்சி, ஓகே. நான் என்ன சொல்லுதேன்னா, சங்கங்களும் சரி அமைப்பும் சரி எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களால முடிஞ்சது இந்த ஒன்று தான். இந்த இப்படி பண்ணலாம், போராட்டம் ஆரம்பிக்கும், இந்த போராட்டம் தான். போராட்டம் நம்மளுக்கு வெற்றி பெறாது. ஏன்னா அரசியல் இருக்க அவ்வளோ நாடாரும் யாரும் வந்து இதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து பேசணும், வாயை திறக்கணும். நம்ம இதில் யாரும் திறக்க மாட்டாங்க. அதனால் நான் சொல்லுது என்னென்னா, அவங்கவுங்க உயிரை அவங்க தான் பார்த்துக்காடணும். அது எறும்பாக இருந்தாலும் அதை வந்து கொல்ல போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அது டக்குன்னு கடிக்க ஓடி வரும். அடிக்க வரான்னா அவன் வீட்டில் என்ன இது இல்லையா, இல்லை உன்ட்ட இது இல்லையா, பலசர கடை வச்சு ஆசிட் இருக்குமா, ஆசிட்டை மூஞ்சில் ஊற்றியா டமார்னு அடியா, அப்படி என்ன? அதாவது சப்போஸ் உன் உயிர் போச்சுன்னா என்ன பண்ணுவ நீ? அதுக்கப்புறம் பார்த்துக்கல, பணம் இந்த விளக்கு மாதிரி பிள்ளை கூட்டிலாம் தன்னாலே வந்துடும். ஒன்று நடந்துட்டுனா ஆட்டோமேட்டிக்காக இதாக. இல்லாட்டி நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு பதிவு போட்டிருக்கேன். என்ன பதிவுனா, நீங்கள் போய் சீஃப் செக்ரட்டரி பாருங்கள், இல்லாட்டி அவர் சிஎம்ஐ போய் பாருங்கள், இல்லை துறை மந்திரியை போய் பாருங்கள். பார்த்துட்டு இப்படி எங்களுக்கு நடக்குங்க, அதே மாதிரி பல நா பல இன்னலுக்கு ஆகாதும் நாங்கள் தான் வரியில் ஐம்பது பர்சன்ட் இதாவது எங்கள் வரியில் இவ்வளோ நடத்திட்டு இருக்கோம், இவ்வளோ வந்து எங்களுக்கு பாதிப்பு நடந்துகிட்டு இருக்குது. அது கொரோனா காலத்தில் நாங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணோம், எவ்வளோ பேருக்கு வீடு வீடாக கொண்டு கொடுத்தோம், காசு கொடுத்து தான் கொடுத்தோம். இருந்தாலும் எல்லோரும் வீட்டை விட்டு வெளியே வ அதாவது எல்லாம் வர பயந்த நாட்களே நாங்கள் வந்து கொண்டு கொடுத்தோங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி எல்லாருக்கும் தெரியுங்க. இப்போ வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, இது காலங்காலமாக வந்து எங்கள்கிட்ட வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு எங்களுக்கு லைசன்ஸ் வச்சு துப்பாக்கி தாங்க, நாங்கள் சுட்டுட்டா அதுக்கு வந்து ஆக்ட் இது பண்ணாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்கள் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலாளரை பாருங்கள், சிஎம்மை பாருங்கள், இல்லை கவர்னரை பாருங்கள், அதே மாதிரி யாராவது பார்க்கணும். அதை விட்டுட்டு வந்து சங்கங்கள் காப்பா யாரும் காப்பாற்ற மாட்டான். ஏன்னா இந்த இதுக்காண்டி போராடி உயிர் துறந்த நிறைய பேர் நான் எக்ஸாம்பிள் சொல்லுவேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சொல்லலாம், செல்வி நாடார் அந்த ஆள் தடையில் அந்த ஆள் தடால உள்ளே இருந்தார். அப்போ நானும் கோழியும் எங்கே இருக்கோம், பக்கத்து சைடில் மிசால இருக்கோம். மனுவுக்கு ஒரு பயம் வர மாட்டான், அக்கா மட்டும்தான் வருவா. ரெண்டு சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு உட்காந்துட்டு அந்த ஆள் திரும்பி போவா, திரும்பி மதியத்துக்கு மேலே சாயந்தரம் வரை உட்காருவா. ஒரு பையனும் வரமாட்டான், மனுவுக்கு வரமாட்டான். அது பாசத்தில் எவனோ ஒன்று ரெண்டு பார்த்தாங்கன்னா அவன் இருந்த இதுப்புக்கு அவன் வந்து அவன் செஞ்சிட்டு இருந்த வேலைக்கு வந்து டெய்லி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா சம்பளம். ஏன்னா அவன் தொழில் மீன் தொழில், அதில் வந்து நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தான். அப்போது அது எல்லாரும் மாதிரி இருக்க முடியாதுல்ல. அதாவது ஒரு மனுஷன் எத்தனை நாள் வாழ்ந்தான் என்பது கணக்கு இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான்னு சொல்லி என் தலைவன் சொல்லிகிட்டே இருப்பான் செல்வி நாடான். அதான் திரும்பியும் சொல்லுதேன். அதே மாதிரி தான் அவன் வாழ்ந்தான்.
செத்தாலும் வீரமாக இருக்கணும்னு சொல்லி அதே மாதிரி வீரமாக செத்தா அன்றைக்கி எல்லாம் வால் போஸ்டர் அடிக்கும். வால் போஸ்டர் அடிக்காமலும் இப்போ நிறையா இறங்குது. நாடார் சங்கங்கள் செய்தாங்க. ரைட்டு, ஓகே, அது அவங்கவுங்களுக்கு உள்ளது. ஆ இதில் வேறு இந்து நாடார் கிறிஸ்டின் அதோட பிரித்து பார்ப்பாங்க. எல்லா இதுவும் பாலிடிக்ஸ்லாம் தாண்டி நம்ம வந்துடுவோம். இதில் வந்து இதில் அதுக்கு ஒரு கபில நாடார், வெங்கடேச, இவங்கெல்லாம் ரவுடி ரவுடின்னு எல்லோரும் எதுக்காண்டி வந்து கத்தி தூக்குனாங்க, சண்டை போட்டாங்க? இவ்வளோ நாடார் இருக்க சொல்ல குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் வந்து இது பண்ணுதாங்களே. இப்போ ராஜாவாக இருக்கட்டும், ராஜா இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், சுபாஷாக இருக்கட்டும், இப்போ உள்ள ஜேக்கப் பயலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இதை மாதிரி பேர் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி சமுதாய போராளி குழுன்னா இது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஸ்டீபனு, சதா, கார்த்திகேயன், வேறு யார் தம்பி கழனி வீரன், இது மாதிரி அந்த சைடு பூமிநாதனாச்சி, வேறு யார், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நிறைய வலைத்தளங்கள் பதிவு போடுதுங்க. அந்த காலத்தில் இது மாதிரி கிடையாது. இப்போ அவங்களுக்கு உள்ளது ஏன்னா எல்லோரும் கத்தியார் தூக்கிட்டு சுற்ற முடியாது. சுத் சுற்றிட்டு இருந்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு தான் சொல்லுதோம். அது எவனும் கூலிக்கு கொலை பண்ணல. மாற்று சமுதாயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. கூலிக்கு கொலை பண்ணி பக்காவாக கூலிக்கு கொலை பண்ணுதான். அதை அப்படியே என்ன பண்ணிருந்தாங்க, இங்கே கேட்டால் ஜாதி போராளி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்தால் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நிற்கான். மனுவுக்கு பிஸ்லரி வாட்டர் கொண்டு வரான். அது நல்லா புரிஞ்சுக்கணும். நல்லா ஆமாம், இதெல்லாம் நீங்கள் மனசில் ஏற்றுங்க. பியூராக கூலிக்கு கொலை பண்ணதால இன்றைக்கி ஜாதி போராளி புனிதருங்க. நம்ம இதில் ஜாதிக்காண்டி சண்டை போட்டவர்களை ஒரே வாரத்தில் சங்கத்து நாடார்கள் வியாபாரி எல்லாம் என்ன முடிச்சிருவாங்கன்னா, அவங்கள வயிற்று வலி வரச்சில் மட்டும், எலெக்ஷன் வரச்சில் மட்டும் அப்போ தான் இவனை கூப்பிடு, ராஜாவை கூப்பிடு, இவனை கூப்பிடு, அவன் சுபாஷை கூப்பிடு, அவனை கூப்பிடு, கோழியை கூப்பிடு, அப்படி இப்படி சவுண்டு கொடுப்பான்ல சார். மிச்சப்படி நீங்கள் வந்தீங்கனாலே கார் கிளாஸை ஏற்றிடுவானுவான். ஏன்னா எல்லோரும் ரவுடி முடிச்சிருவானுவான். நான் சொல்லுதேன், சமுதாயத்துக்காண்டி கத்தி தூக்கணும் எல்லாம் ரவுடின்னா, நீங்கள் சமுதாயத்திலேருந்து சமுதாயத்து பணத்தில் கோடி கோடி சங்கத்தில் கொள்ளையடிக்க நீ அப்போ யார்? நீ ரவுடியா கொள்ளைக்காரனா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். கேட்டால் இதை வச்சு என்ன செய்யணும், டக்குன்னு டக்குன்னு போலீஸில் சொல்லி கொடுத்து என்கவுண்டர் பண்ண வைப்பானுவான். உடனே பண்ண வச்சுருவானுவான். இல்லைன்னா கையை காலை உடைங்காம்பானுவான். ஏன்னா அவன் ரவுடி பையன் சங்கத்தில். சரி, நான் ஒன்று ஒன்றுக்காங்க, சங்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் எப்படி இருந்தீங்க எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். லிஸ்ட்டு லிஸ்ட்டாக போட்டுருவேன். அவ்வளோ எப்படி இருந்தீங்க, இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்க, எத்தனாயிரம் கோடி வச்சுட்டு சுற்றிட்டு இருக்க, எல்லாம் தெரியும் பார்த்துக்கோ. அதான் இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி புனிதர் மாதிரி பேசுவான். இதுக்கு சங்கத்து வர்றது மாதிரி ஏதோ தயலி நம்ம தான் வந்து மஞ்சள் பையில் தூக்கிட்டு வந்த மாதிரியும் இவங்க எல்லாம் ஃபுல்லாக தங்க பையை தூக்கிட்டு வந்த மாதிரியும் தான் பேசுவானுவான். உள்ளே வந்த பிறகு எங்கள் அப்பா வரச்சில வைரப்பையை தான் கொண்டு வந்தார் அப்படிம்பா.
எவன் அவன் சாணி சாணியும் குப்பாணிட்டு கிடந்தவன் எல்லாரும் வந்துக்கிட்டு என்ன சொல்லிடுவான், இது பண்ணணும். நான் ஒன்று இருக்கு, சங்கத்தில் இத்தனை வருஷம் இருக்கீங்களே, நீங்கள் வேறு என்ன வேலை பார்க்கிங்க? சரி வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, சரி அப்படியே வேலை பார்த்தாலும் அது எப்படி இரநூறு கோடி முந்நூறு கோடி எப்படி சம்பாதிச்சு இப்போ பிள்ளைகள் எல்லாம் ஜப்பான்லேயும் அமெரிக்காலையும் இந்த சைடு இது பெரிய லேண்டு கீண்டு ஃபுல்லாக விவசாயம் எலெக்ஷனில் நிற்கி அதில் நிற்கிங்க, எப்படிங்க காசு வருது? நாங்களும் சரி சுற்று சுற்றுன்னு சுற்றுன்னு தெருவில் தான் சுற்றிட்டு கிடக்கோம். புரியுதா? இது ஏதோ ஏசா பார்க்குறப்பல கஞ்சி குடிக்க தான் அதை எங்களை சார்ந்த பசங்களுக்கு ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு கிடக்கும். புரியுதா? அதுக்கு நான் மதத்தை பற்றி போடுறதுன்னு நினச்சிருக்காங்க. அவங்கவுங்க மதம் அவங்களுக்கு. இதில் என்னடா இவர் கிறிஸ்டின் பேசுகிறா இந்த எல்லாரும் உடம்பை கிழிச்சாலும் ரத்தம் தான் த சிவப்பு தான் வரும், இல்லை கருப்பு ரத்தம். அதனால் மதத்தை பிடிக்க நினைக்காதுங்க. ஏன்னா இப்போ ஒரு குரூப்பு தனியாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு இந்து நாடா கிறிஸ்டின் நாடாருன்னு செருப்பை கலத்தி அடிங்க ஒன்றும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். செருப்பை கலத்தி அடிங்க ஒன்றும் இல்லை. ஏங்க வாட்ஸ்அப்பில் அவன் பாட்டில் பதிவு போட்டுருந்தா நைட்டு ஒம்பது மணிக்கு பதிவு போடுதாங்க, காலையில் ஒரு எட்டு மணிக்கு பேசுங்க. ஏன்னா இப்படி என்னடா வேலைக்கு போகிறேன், ஏடா இதே மாதிரி தான்டா எல்லா தாப்பனுடைய தாய் தாப்பன் எல்லா பிள்ளைகளையும் நம்ம பிள்ளைகள் இப்படி இருக்கணும் இப்படி வரணும் தான் நினைக்கும் நினைப்பாங்க. நாங்கள் மட்டும் அதுக்கு என்ன வந்து அதுக்கு வந்து நாங்கள் வந்து அதில் வந்து விதி விலக்காடா சொல்லு? நாடாருக்கு ஒன்றா கத்தி தூக்கிட்டு ஓடணும், சண்டை போடணும், இத்தனை வருஷம் ஜெயிலில் கிடந்தணும், ஜெயிலில் கிடந்து சாகணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எல்லாத்துக்கும் தலையெழுத்தா கபிலனாக இருக்கட்டும், சுபாஷாக இருக்கட்டும், வெங்கடேச பண்ணையாராக இருக்கட்டும், செல்வி நாடாராக இருக்கட்டும், இப்போ உள்ள கோழியாக இருக்கட்டும், ஜேக்கப்பாக இருக்கட்டும், எல்லாம் இப்போ உள்ள சர்க்கிள் எல்லாம் சொல்லுது என்னையும் உட்பட. அப்போ எங்களுக்கு இந்த ஆசை பாசம் குடும்ப குட்டியில் இருந்துடக்கூடாதுன்னா நாங்கள் சரி வந்து எதுக்கும் இதில் நிறைய பேர் கேட்க என்ன கேட்கனா, அவர் எங்கே போனால் இவரு ஏடா ஓ வீட்டு பிரச்சனைக்கு ஓ வீட்டு சரி நீ ரைட்டு ஒன்று ஒன்று கேட்காம்பா ரைட்டு நீ சரி நாங்கள் வரல, சரி நீ சம்பாதிச்சுட்டு இருக்கல்ல சம்பா சரி அப்பா இவங்க சண்டை போடுதா என்னப்பா ஒரு ரெண்டு லட்சம் வச்சுக்கப்பா அஞ்சு ஏடா ஒரு நாள் மனுவுக்கு பார்த்துருப்பீங்களாடா சொல்லுங்கடா. ஒரு நாள் எவனையாவது போராட போராட்ட குழுக்களையோ இல்லை அந்த இதை வாட்ஸ்அப்லேயும் வலைதளங்களும் போட்டுட்டு இருந்து அது ஒரு இதுதான், அதுவும் ஒரு போராட்டம் தான். அவங்க பாணியில் அது ஒரு போராட்டம், எங்கள் பாணியில் இது ஒரு போராட்டம். அப்போ புரிஞ்சுக்கோங்க, எல்லோரும் வந்து கத்திரி சண்டை போட்டு எல்லோரும் வந்து இது மாதிரி வா இதை மாதிரி பேசிக்கிட முடியாது. எல்லாமே ஒவ்வொரு வகையில் போராட்டம். இதுதான் போராட்டம் அப்படின்னு கிடையாது. யாராவது யாரையும் போய் மனு பார்த்து நாங்கப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க ஐயோ நாடா இருக்காண்டி நாங்கள் இந்த ஒரு ஐம்பதாயிரம் நான் நிறையா வச்சுருக்கேன் பணம், நாங்கள் ஒரு ஐம்பது ஏடா சங்கத்தில் கோடி கணக்காக பணம் அடிச்சிருக்கீங்க, வியாபாரத்தில் சம்பாதிக்கிங்க, எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிங்க சம்பாதி. அப்போ யார் யார் இது பண்ணதான் ஒரு வியாபாரி சங்கத்துக்கு வியாபாரி சங்கத்துக்கு நீங்கள் மாதம் மாதம் சந்தா கட்டுது.
அப்போ உனக்கு கேட்க வேண்டியது யார் கேட்கணும்? வியாபாரி சங்கம். அதை விட்டுட்டு எல்லோரும் இது பண்ணுதான். அவன்லாம் எங்கே போனான், சிங்கம் எங்கே போனான், இவன் எங்கே போனான், ராஜா எங்கே போனான், புலி எங்கே போச்சு, கரடி எங்கே போச்சு, எல்லாம் இதை தான் கேட்கணும். இந்த சிங்கம் புலி கரடிக்கு எவனாவது ஒரு மனு பார்த்து இந்தாப்பான்னு. அப்பேற்பட்ட ஏ செல்வி நாடாரே பார்க்க ஒரு பயிர் வரல, நாங்கள் ஏமாத்துறோம். ஆனால் நாங்கள் நல்லா இருக்கோம் பார்த்துக்க, நல்லா இருக்குன்னு ஏதோ அந்த எங்களை நம்பி இருக்க பசங்களுக்கு ஏதோ நல்லவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுதாங்க. அது மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து தலைமுறை வாழ்க்கை மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது யாருக்காண்டி சொல்லுங்கள், உங்களுக்கே தெரியும். இதில் நாங்கள் வந்து ஒரே அடியாக முடிச்சுட்டு ரவுடின்னு முடிச்சிருந்தேன். இது ஒரே வாரத்தில் ரவுடின்னு முடிச்சிருவீங்க. இதை நாங்கள் எதில் ஏற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்லு. அவன் சங்கத்துலேயும் வியாபாரத்துலையும் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சுருக்கேன், உங்களை எப்படிடா ஏற்றுக்கிட்டா சொல்லு, உங்களெல்லாம் எப்படி ஏற்றுக்கிடணும்? சரி, அது உங்கள் பாயிண்டில் விட்டுருந்தேன். அதே மாதிரி நாடாருக்கே செத்தான் பார்த்துக்கோங்க. யார்? செல்வி நாடார். இவ்வளோ பேசுகிறாங்களாங்க, கியா புயான்னு பேசுகிறாங்கல்ல. அந்த பையன் காலேஜ் எப்படி படித்தான், அந்த பொண்ணு எப்படி படிச்சது, அங்கே என்ன ஃபீஸ் கட்டாமல் என்ன நடந்துச்சு? அன்னைக்கு செல்வி நாடார் மனைவியோட இது என்னென்ன பாருங்கள், எழுபது லட்சமோ என்னவோ நினைக்கேன். அந்த அந்த வீடு அக்காவும் கத்திட்டே கிடக்கா. எவன் ஆகுது ஏங்க டிவி இருக்குன்னு பேரில் எத்தனை பேரில் கோடி கோடியாக அடிச்சிருக்கீங்க? டேய், எவ்வளோ பேருடா எவன் ஊரா விட்டு அடித்த காசு கேட்டால் வந்து மேனேஜிங் டைரக்டர் இவன் அவன் கழுதண்ணா. எல்லாம் எப்படி இருந்தீங்க எனக்கு தெரியும்டா. ஆ எப்படி இருந்தீங்க, எப்படி காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எப்படி நீங்கள் மேலே எல்லாம் தெரியும். எனக்கு நல்லா இருந்தேன். என்ன சொல்லுதான்னா, எத்தனை நாள் கத்திட்டு கிடக்கா, அது இது போகுது இது போகுது அப்படின்னு கத்திட்டு கிடக்கு. அது புரியுதா? அந்த கத்தல் எவனா செவி கொடுத்து என்னடா எழுபது கோடியாடா கேட்கா, எழுபது லட்சமா என்ன ரெண்டு கோடி அஞ்சு கோடி இருக்கணுமாடா. சமுதாயம் சமுதாயம் நடு ரோட்டில் நாயை அப்படி ரெண்டாக பிளந்து அது வெடிகுண்டு வெடித்து பீஸை செதறி தாண்டா எடுத்தோம். அப்பேற்பட்டம் பொண்டாட்டிக்கே அந்த கதின்னா நாங்கள் எம்மாத்திரம் சொல்லி பார்த்துக்கோ. ஆ அதனால் வந்து கேட்டால் நாங்கள் செல்வி நாடா இருக்குது இப்படி அப்படின்னு. ஆமாம், ஏற்கனவே ஃபஸ்ட்டு போட்ட பதிவு தான். கல்லறைக்கு வரவே மாட்டான்னு நானுவோம். இப்போ வந்தால் இப்போ எலெக்ஷன் வருது இல்லை, இனிமேல் பாருங்கள் தம்பி, நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டு வருவானோ, ஆ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிம்பானுவோம். அவ்வளோதான். அதுக்கு பிறகு பாரு சட்டசபையில் எவனா பேசானையா அதை கேளியா. செல்வி நாடார் செத்துக்கு சிபிஐ என்கொயரி வந்து தேவைன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ தான் கையெழுத்து போடணுமா? அவ்வளோ பேர் இருந்தாயா நாடார். சே, யாரையும் சும்மா சொல்லக்கூடாது. அவ்வளோ பேரும் வந்து போட்டு சட்டசபையில் பேசி எல்லாம் பண்ணான். ஏன்னா செல்வி நாடார் வந்து நாடாருக்கு ரொம்ப ரொம்ப இது பண்ணிட்டான் பார்த்தியா. அதனால் எல்லாரும் வந்து சட்டசபையில் உருண்டு அழுதுன்னு. ஏய் அப்போ தம்பி நல்லா கேட்டுக்கங்கடா, ஒரு நாடார் எம்எல்ஏ வரலடா.
மாற்று சமுதாயம் கூட சொல்லக்கூடாது அவரை. அந்த ஆள் தான் யார்? புதிய தமிழன் கிருஷ்ணசாமி, அண்ணன் கிருஷ்ணசாமி அவர் தான் முதல் கையெழுத்து போட்டு வந்து உட்கார்ந்தார். என்னங்க யாரும் வரலையான்னு கேட்டார். என்னங்க பெரிய போராளி செத்துருக்காரு, என்னங்க இதான் உங்கள் சமுதாயம், நம்ம சமுதாயம், திரும்பி கேட்டுக்கோ, எக்ஸாம்பிள் சொல்லுதான் இதெல்லாம். அதனால வந்து நான் என்னடா கிருஷ்ணனை போய் தூக்கி அப்படிலாம் கிடையாது. அந்த மனுஷனுக்கு உறுத்தல்ல ஓடி வந்து நின்னார். அப்போ எம்எல்ஏ எவ்வளோ பேர் நாடார் எம்எல்ஏ எங்கே போனீங்க? திரும்பி சொல்ல இப்போ நிறையா பேர் சொல்லுதாங்க எம்எல்ஏ எம்எல்ஏ நம்மளாம் நிற்கணும். நின்று அவன் பேங்க் பேலன்ஸை ஏற்றுவான் தம்பி, அவன் பேங்க் பேலன்ஸை ஏற்றுவான். நீங்கள் அதுக்கு வேற்று சமுதாயத்துக்காரன் கூட நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். செலிவு நாடார் ஃபங்க்ஷனுக்கு அப்படி இது நடக்கும், எதிர்ப்பு நடக்கும். நான் உள்ளே இருந்துட்டு பெர்மிஷன் கேட்குறது இங்கேருந்து ஒன்றா இது பண்ணி ஆளை வர வச்சு அட்வொகேட் அனுப்பிட்டு நாடார் வரமாட்டான். திரும்பியும் சொல்லுதேன், என்னைய பார்க்கவும் சொல்லுதேன், அதற்கு கம்யூனிட்டி தான் வந்து பார்த்தானுவோம். ஏன்னா நாடார் வந்து என்னென்னா அதான் வந்தால் வந்து அது அடுத்தது கம்யூனிட்டி கொண்டு விடுவானா. அதே உனக்கு வைத்தடி வரச்சியில் நாங்கள் வரலன்னா வாழ் வாழ்னு கத்துத, அதே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் உள்ளே இருந்தால் வந்து நீங்கள் அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் நாசமாக போகணும். இதான் நான் வந்து நாடார் வீத்த வீதி நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் தம்பி நாடாராக பிறந்ததுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தால் இன்னொரு பக்கம் ரொம்ப ரொம்ப தம்பி ஒரு ரொம்ப ரொம்ப கீழ் சாதி கூட சொல்லக்கூடாது. அவங்க கூட இப்போ எப்படி டாப் கியரில் இருக்காங்க தம்பி, சத்தம் கொடுத்துட்டு வெளியேற முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்காங்க, அது கூட சொல்லக்கூடாது. ஏன்னா கொஞ்சமாவது உப்பு போட்டு கொஞ்சம் ரோசத்தோடு இருங்க தம்பி. ஒருத்தன் வரல தம்பி, வரல. அவர் தான் வந்து இருந்தார், அவர் தான் கையெழுத்து போட்டார். இவன் கேட்க இவ்வளோன்னு அதே மாதிரி இருங்க. இப்போ சங்கத்தில் எழுபத்தி ரெண்டாம் மாநாடு ஆ அது நடந்துச்சு. சரி, நிகழ்ச்சி நல்லா பேசுனீங்க வச்சிங்க. அண்ணாச்சி ஒரு எம்எல்ஏக்கு கேட்காரு, ஒரு எம்பி சீட்டு கேட்காரு. ஏங்க இன்னைக்கு ஐம்பது பர்சன்ட் நம்ம வரி கட்டுதாங்க, அந்த வரி கட்டுதான். தானத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். யார்? நம்ம ஆள் ஆயிரம் கோடிக்கு மேலே கொடுக்காரு வருஷத்துக்கு சிவநாடார் அண்ணாச்சி. ஏழையில் கொடுக்க திரும்பி இதில் பாருங்கள், எதில் எந்த பிஸ்னஸ் எடுங்க டாப்பில் நம்ம தான் இருக்கோம். அவ்வளோ இதில் இருக்கும், எவ்வளோ இதில் இருக்கும், அவ்வளோ சங்கம், தெருக்கு மூணு சங்கம் வச்சுருக்கீங்க. அவ்வளோ அவன் சங்கம் அவ்வளோ பேரும் வச்சுட்டு ரெண்டு நாள் அதான் தடி எடுத்தவன் தண்டல்காரன் ஆயிரம் மாதிரி இருக்கும். ஆமாம், எல்லாம் உடனே என்ன பண்ணி தான் எல்லாம் தலைவன் ஆயிரம் தொண்டை ஒருத்தன்னு இல்லை, அவ்வளோ பேரும் உடனே இது பண்ணிட்டு தான். அது இப்போ இந்த வாட்ஸ்அப்புன்னு ஆரம்பித்த பிறகு யாத்தாடி நான் இப்படி வந்துட்டேன் இப்படி வந்துட்டாங்க. ஏடா நீங்கள் பேசுறீங்க இப்படி, உங்கள் மூஞ்சி எவனுக்குமே தெரிய மாட்டேங்குது. சும்மா பதிவை போட்டு விட்டுட்டு தேனி எவனா சாப்பிட்டு அப்படின்னு போட்டு போயிருச்சீங்க. அதான் சொன்னேன். அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ ஆன பிறகு ஒருத்தர் சொல்லுதாருன்னா நாடார் ஓட்டில் ஜெயிக்கல, எங்கே நாடார் சென்டரில் அங்கே நின்றுக்கிட்டு அவர் பேரை சொல்ல விரும்பலை. அப்போ எப்படி இருக்க நீ? அப்போ நாடார் ஓட்டு போயிடுச்சுன்னா அது நாடார் ஓட்டு போடல. நாங்கள் எதுக்கு உங்களுக்கு தென் மாவட்டத்து நாடார் எதுக்கு நீ சென்னையில இருந்து வந்து இங்கே வந்து நிற்ப?
நீ என்ன பண்ணுறது? காலங்காலமாக எங்கே தொழில் பண்ணிருந்தீங்க? சென்னையில் தானே பண்ணிருந்தீங்க. சென்னையில நின்று ஜெயிக்க வேண்டியது தானே? ஆ அங்குள்ள தெரியணும். அதான் சவுத்து மக்களுக்கு நீ அங்கே நாடார் மக்களுக்கு என்ன செஞ்ச? ஒரு ஒரு துரும்பே அள்ளி போட்டு இல்லாட்டி வந்து மனுவுக்கு அனுப்புங்க, இதுக்கு அனுப்பு, என்னத்தையும் வந்து கேட்டு என்ன நடக்கும்? ஆள் அனுப்பி விட்டதுக்கே சொன்ன ஆட்கள்லாம் இருக்காங்க, பெரிய ஆட்கள். என்னென்னா, ஏ வேண்டாம் சிங்கெல்லாம் இது பண்ண சொல்லிடாத, ஏன்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டு. ஏடா அவ்வளோ உயிர் பயத்தை வச்சுட்டு அப்போ இது பண்ணுவீங்களாடா பாரு என்ன? ஆ அப்போ நாங்கள் எதுக்கு உங்களுக்கு ஓட்ட போடணும்? அந்த மக்கள் எப்படி அங்கே இவன் உழைச்சானா அவனுக்கு தானே ஓட்டு, அதுக்கு வேறு ஜாதிக்காரனுக்கு ஓட்டு போட்டு போயிடுவோமே. அவனா பயந்து செய்வானா எங்களுக்கு? அது பயந்து செய்தானே பாச பாசத்தில் சொன்னா கூட அதான் சொன்ன திரும்பி நான் செல்வின்ன இதுக்கு பெர்மிஷனுக்கு நல்லா கேட்டுக்கோ. நான் உள்ளே தான் இருந்தேன். என் தங்கச்சி வச்சு தான் ஃபுல்லாக நடத்தினேன். நல்லா புரிஞ்சுக்கணும். தையல் மிஷின் எல்லாம் ஒரு நடார் இது பண்ணலை. ஒரு ஒரு ஆள் அந்த கவுன்சிலர் அவர் இருந்து அவர் இறந்து போயிட்டார். அண்ணாச்சி பேர் நல்ல பேர். மிச்சப்படி தேவர் தேவர் இன்ஸ்பெக்டரு, அதே மாதிரி தேவேந்திர குலமாக இருக்கும், இல்லைன்னா ஆதி தமிழராக இருக்கும். இவங்க தான் அந்த டீம். இல்லை பிள்ளை மாதிரி கொண்டா இருந்த மாதிரி இவங்க தான் இருந்து இவங்க உடனே இது பண்ணுவாங்க உடனே. அதனால என்ன நடத்தட்டும் நடத்தட்டும் நடத்திட்டு நடத்திட்டுன்னு நம்ம நாட என்ன சார் எல்லா நாடும் சொல்லலை. அதனால வந்து பார்த்துக்கோ, ஒருத்தன் செய்ய மாட்டான். செல்வின்னு செத்துட்டான். அது வரை கியா அவன் செத்த பிறகு என்னாச்சு? கல்லறையை கூட எட்டி பார்க்க பயந்துட்டான். அன்னைக்கு ஓடினவன் திரும்பி வந்து இப்போ சிங்கம் புலி கரடிங்க. அன்னைக்கு அவன் ஆரம்பித்த கட்சி தேர்தல் கமிஷனாக இதாச்சு. அன்னைக்கே சிலம்பொன்னுட்ட சொன்னேன், யோ என்னையா கதைன்னு இப்படி அப்படின்னாரு. ஃபுல்லாக குடும்ப அரசியல் மாதிரி குடும்பத்தை அவரு பொண்டாட்டிக்கு ஒரு இது, அண்ணனுக்கு ஒரு, தங்கச்சிக்கும் போட்டார். பாரு அவர் பாட்டில் வீட்டில் ஜாலியாக தூங்கிட்டு இருக்கார் அண்ணன். அது என்னன்னு தெரியல. அதனால் புரிஞ்சுக்கோங்க. என்னை எவ்வளோ கூப்பிட்டாங்க பஞ்சாயத்தில் ராணதும் வந்து எனக்கு அண்ணன் சொன்னான் எம்எல்ஏ ஆகி போகணும் தம்பி அப்படின்னு. அந்த இதான் பார்த்துக்கோ. நானும் வேறு கட்சியில் இருந்திருந்தேன் அந்நேரம் அந்த எம் பஞ்சாயத்தில் இருந்தால் கூட்டிகிட்டு போயிருந்து போயிருந்தேன் நேரம் எங்கேயோ போயிருப்பேன். இணைய கெடுக்கிறதும் இணைய வளர விடாமல் ஆக்குறதும் நம்மளோட நாடார் அவ்வளோ பேரும் ஆக்குறதும் நம்மளோட பெரியவனாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இவங்கள தான் பார்த்துக்கோ. இவங்களை அரசியலில் வந்தால் நம்மளை காலி பண்ணிடுவான். ஏன்னா இவங்களை பத்து ரூபா போட்டு கொடுக்க கூட நம்ம சவுண்டே கொடுக்காம நின்னா போதும், வாழ்க வாழ்காமல். இது உங்களுக்கு பிடிக்காது. இதுக்கு நம்ம எவ்வளோ தியாகம் செஞ்சுருப்போம், ரைட்? அது ஒன்று. அதே மாதிரி திரும்பியும் சொல்லுதேன், அவங்கவுங்க தன்னை கற்காத்துக்கொள்ள நீங்கள் இது பண்ணு. என்ன கையில் இருக்கு இல்லை வத்த பொடி இருக்கு, அடி மூஞ்சில அடி. என்ன சாவு ஒரு வாட்டி தானே எழுபத்தெட்டு வாட்டி வரப்போதா சாவு? வந்துட்டு வந்துட்டு போக போதா? இல்லை இல்லை, அது வீரமாக சாவு. அதுக்கு அவனுக்கு அது மாதிரி நடக்கணும் இல்லை. அது மாதிரி அவன் இது பண்ணால் அடுத்தது நடக்கணும், ஏன் நடத்தணும்? அதுதானே வியாபாரம் சேர்ந்து உருவாக்கிட்டுதான், நாடா சேர்ந்து உருவாக்கிட்டுதான், உன் குடும்பத்தை கோடி கோடியாக சம்பாதம் பண்ணுத, அப்பனுக்கு ஒன்று பிள்ளை இறங்கி செய்யணும். மிச்சப்படி இதுக்கு வந்து இவன் வரணும் அவன் வரணும் அப்படின்னு அப்படின்னு துளியெல்லாம் எதிர்பார்க்க. அந்த நேரத்தில் நீ அன்னைக்கு நீ வந்து செத்திருந்திருந்தா என்னையா பண்ண முடியும்? இவ்வளோ பணம் அது ஒரு ஆளுக்கு இவ்வளோ சம்பாதிச்சு வச்சிருக்க, எதுக்கு அந்த பணம்? எதுக்கு? என்ன மணியாட்டதுக்காயா? ஐயோ அதனால புரிஞ்ச. ஐயோ வத்தல் பொடி இருக்குது, ஆசிட்டு வச்சிருப்பேன், உடச்சி அடியா மூஞ்சில் அடியா, இது வச்சிருப்பேன், இது பாத்ரூமுக்கு வச்சுருப்பேன் ஆசிட்லாம் அடி மூஞ்சில் அடியா அந்த பாட்டில் ஊற்று ஆகிட்டு கேஸ் ஆகிட்டு போய் பெரிய சங்கம் இருக்குல்ல, அதுக்கு பிறகு சங்கம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் உங்களுக்கு. அப்பமா சப்போர்ட்டுக்கு வந்து நின்று இந்த இந்த வாட்ஸ்அப் குழுக்கெல்லாம் எல்லாம் வந்து நின்று அப்போது அதை போராட்டம் பெரிய இதனால நடந்துச்சு, இதுக்கு எங்காலும் செஞ்சான்னு சொல்லி அதை நம்ம நியாயம் பேசலாம். நம்ம கவர்மெண்ட்டு சிஎம்ஏ பார்க்கணும் பாருங்கள் இதான்னு. அப்போ விடத்துக்கும் சும்மா வந்து கியா முயான் கியா முயான்னு கத்திட்டே கிடக்கூடாது. போலீஸ் என்ன செஞ்சிச்சு, அரசு இதில் ஒருத்தர் சொல்லுதா திமுக ஆட்சி நடக்குது, அப்போ ஏடிஎம்கே ஆட்சியில் அந்த ரெண்டு பேரும் செத்தானே யார், பெனிக்ஸும் ஜெயராஜு கொடுவும் அப்பாவி, என்னையா பண்ணீங்க? அப்போ அந்த ஆட்சியில் வந்து நல்லா நடந்துச்சு அதெல்லாம் கிடையாது. ஆட்சி என்றைக்கும் ஒரே ஆட்சி தான், நாடாருக்கு எதிரான ஆட்சி தான். எத்தனை நாடாக இருந்தால் அவங்கவுங்க பேங்க் பேலன்ஸ் அவங்க அரசியல் ஆடணும். டோர் திறக்க நாடா டோர் திறந்துகிட்டே இருக்கணும், அவன் காரில் உட்காந்துடக்கூடாது. இதுதான் நம்மளுடைய நீதி. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. உனக்கு என்ன வருதோ டக்குன்னு இது. அதான் ஒரு எக்ஸாம்பிள் எறும்பை சொன்னேன், கடிச்சு அதை நம்ம நசுக்கணும்னு எப்படி கடிக்கி, அது மாதிரி நீ பதில் தாக்குதல் பண்ணு. இது மாதிரி பத்து இடத்துல நடந்துட்டுன்னு வச்சுக்கோங்க ஆட்டோமேட்டிக்காக. இல்லைன்னா ஒன்று அந்த பகுதியில் எவன் அவனுக்கு தாதா அவன்கிட்ட பேசு, இல்லைன்னா அங்கே பெரிய ஆள் உட்காந்துருப்பான் அவன்கிட்ட பேசு. ஐயோ உங்கள் பாரியா நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், காலைல மூணு மணிக்கு எந்திரிக்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுக்கேன், எங்கள் பாரியா அப்படின்னு சொல்லு. இதை மாதிரி இது பண்ணு. இதுக்காண்டி பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட தான் ஃபஸ்ட்டு உறவில் கரெக்டாக உட்காரணும். அதான் எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு இதான் டபார்னு ஆசிட்டு அந்த இதெல்லாம் இருக்குல்ல அதை வச்சுக்கோ. இந்த மாதிரி பிரச்சனை கூற போதுன்னா எல்லாம் வச்சுக்கோ, ஒன்றுக்கு பத்து பாட்டில் வச்சுக்கோ, வந்து சாப்பிட்டோம், அடுத்தது பார்த்துக்கலாம். என்னடா கேஸை சங்கத்தை கட்டிட்டு இருக்கலாம், சங்க நிதியில பார்ப்போம், கேஸை பார்த்துக்கிடுவோம், அவ்வளோதானே. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உன் பையன் இருக்கான், அதுக்கு பிறகு போராளி குழு ஏகப்பட்ட குழு இருக்கியா இல்லாமல் மிச்சப்படி இந்த நாடாரும் எந்த நாடாரும் காப்பாற்ற வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு பிள்ளை இருக்குது, குட்டி இருக்குது. அதான் உங்கள் பிள்ளை குட்டியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் தான் இது பண்ணணும். இல்லைன்னா நான் சொல்லுறது தான் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், யாருக்கு பணம் கொடுத்து கையில் வச்சு வச்சுக்கிடணும். நல்லா புரிஞ்சுக்கணும். சும்மா இவன் வரும் வருவான்னு கவர்மெண்ட்டுக்கு எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இப்படி தான் அவங்களுக்கு ஓட்டு. இல்லைன்னா பாரு எங்கே கொங்கு மண்டலத்தில் அவ்வளோ இருக்குது, ஒரு நாடார் வரலையே. நம்ம ஒரு சீட்டுக்கு தானே கையேந்திட்டு நிற்கும். இவ்வளோ இத்தனை இவ்வளோ சங்கத்தை வச்சுட்டு இவ்வளோ பேர், நாற்பதாயிரம் பேர், ஒன்றரை லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் மெம்பர் இங்கே. நீனே அப்படி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சு கட்சியெலாம் பாரு. இப்போ என்ஆர்டி என்னாச்சு ஆரம்பிச்சார், என்னாச்சு, அவரு போய் அங்கே போய் நிற்காரு. இவர் சமத்துவ மக்கள் கட்சின்னு சொல்லி சரத்குமார்னு அவரு பாருங்க, அவரு இப்படி நிற்காரு, அவரு இங்கே நிற்காரு. ஒவ்வொருத்தரும் இப்படி தான் நிற்காங்க. யாரும் செம்மனா நின்று தனிமையாக நாங்கள் நாடாருன்னு சொல்லி நின்று நாடாருக்காண்டி போராடுதோம். நாடாருக்கு விஜய் கண்டிப்பாக அவ்வளோ நாடார் ஓட்டு போடுவான். ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை. ஒரு சின்ன குழந்தை நான் நினச்சேன் இப்படிலாம் ஜாதி ம் ஜாதி தான் இப்போ தலைகீழ நிற்கி. இப்போ எதுக்கு வந்து அந்தந்த இடத்துல ஜாதி பார்த்து நிப்பாட்டுதாங்க சட்டசபையில்? எதுக்கு அப்படியே நிப்பாட்டி எல்லாமே நிப்பாட்டி என்ன காரணம்னா அந்த ஜாதி ஓட்டு தான். சும்மா சொல்ல ஜாதி இல்லை, ஜாதி தான் ஃபுல்லாக. அதனால் சொல்கிறத கேளுங்க. ஒன்று ஜாதி அமைப்புக்கு யார் உங்களுக்கு குரல் அவங்களுக்கு கூட ட்ராவல் பண்ணுங்க. ஆமாம், அதே மாதிரி வந்து போராடுற குழு வந்து எல்லாருமே அவன் வீட்டு வேலை இல்லாமல் இல்லை, அவனுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் பிறந்துட்டோமே, கர்மவீரர் காமராஜர் இதில் எல்லாம் நம்ம பிறந்திருக்கோம். ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பவுமே எங்காலும் பார்த்தியா காமராஜ் காமராஜர் நாடா சூரியத்தை வச்சுருந்துருக்காரு பார்த்தியா ஐயா, எதுக்கு இதை மாதிரி வரும்னு சொல்லி தான். அதனால் சொல்லுது நாடார்களே, இளைஞர்களே, எல்லாரையும் ரவுடின்னு ஒரே முத்திரை கொடுத்து உள்ளே தள்ளிடுவானுவான். இவன் பாரு, இப்போ ஸ்டீபனை வந்து குரல் கொடு, என்ன இப்படி பண்ணுதாம்மா, ஏன்னா அவன் அந்த கட்சிம்மா, அவன் அந்த கட்சிம்மா, பாவம். அது மாதிரி நாடார் குரலை நாடார் முரசு அப்படின்னு சொல்லி அவர் ஜூலியன் நினச்சி அவரும் வச்சு நடத்திட்டு இருந்தார். அவர்கிட்ட கேளுங்க என் கதையெல்லாம், நம்ம கதைகள் நம்மளுடைய எல்லாருக்கும், அதாவது கபிலன் எதுக்கு சுட்டாங்க, வெங்கடேச எதுக்கு சுட்டான்னு கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. அந்த காலத்துலலாம் இப்போ இல்லை, இப்போல்லாம் வந்து வாட்ஸ்அப் இருக்குது, டக்கு டக்குன்னு பரவுது. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, அப்படி அடித்து ஓட விடுவோம். எங்கடா நன்மை புரிஞ்ச வந்து நம்ம சமுதாயம், நிறைய சமுதாயம் எங்கள் சென்னையில், சென்னை சேலம் நிறைய இடத்துல நாங்கள் பண்ணியிருக்கோம். பண்ணியிருக்கோன்னா நேராக போவோம், அந்த கேட்போம், அடி அடி தான் டம்மு டிம்முங்கும், அந்த இதான் பார்த்துக்கோ. அந்த காலம் வேறு, இந்த காலம் வந்து எல்லாம் நவீன போலீஸ் நல்லா நல்லா விழிப்பில் இருக்குது, கவர்மெண்ட் நல்லா விழிப்பில் இருக்குது. அந்தந்த பகுதியை போய் டக்குன்னு இது பண்ணுங்க. இல்லை நாடார் இருந்துக்கிட்டு நீங்கள் திமுக நாடார், ஏடிஎம்கே நாடார், நான் பிஜேபி ஆஹான்னு சொல்லாத. அழகாக வீட்டில் வந்து நல்லா சாப்பிடு, அது நல்லா இது பண்ணிக்க, நல்லா சம்பாதிக்க, ஹாயாக சாப்பிட்டுட்டு கால் மேலே கால் மட்டும் உட்காந்து நல்லா தூங்கு. அதில் இருக்க இந்த போஸ்டிங்கில், இதில் இருக்க அந்த போஸ்டிங்கில் போகாத, புரியுதா? திரும்பியும் சொல்லுதேன் தம்பி, உனக்கு ஒன்றுன்னா நீ தான், அதுக்கப்புறம் தான் அடுத்தவனா எட்டி பார்க்கணும் நீ. அதனால வந்து என்னடா அண்ணன் இப்படி சொல்லிட்டு வரேன்னு நினைக்காத, நல்லா யோசிச்சு பாரு. அதனால தான் நிறைய நான் வந்து கொஞ்சம் எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய சொல்லணும்னா அவ்வளோ பேர் சந்தி சிரிச்சிருவான், புரிஞ்சுக்கோ. ஆமாம், இன்னும் நிறைய கதை கேட்கணும். கோழி இருக்கான், ராஜா இருக்கான், பழைய டிக்கெட்டில். ஆமாம், எங்கள் கூட ட்ராவல் பண்ணாதவங்கள்லாம் கேட்டு பாருங்க. ஆமாம், நல்லா புரியும். அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் ஏன்னா இப்போ நிறைய இது பண்ணுதாங்க, அது அமைப்பாக சேருங்க, ஒற்றுமையாக ஒற்றுமையாக இருந்தால் இது நடக்கும். அதனால் எல்லாம் இது பண்ணுங்க, எதுக்கும் தயார். ஏங்க வாழ போகிறது ஒரு நாள், வீரமாக வாழ்ந்துருங்க. ஆமாம், ரைட்டு, சரியா? ஓகே.